சிஸ்டர்.
நீ உன் நெட்ல தானே போடுறா?
ஆமாம், அங்கே தான் ஒன்றும் வரலையே. ஆன் பண்ணி பார்த்துட்டு தான் விட்டுட்டேன் வேணாண்டு. நான் காப்பி குடிக்க போறேன். வாங்க சிஸ்டர், குடிக்கலாம். சுரேஷ் பிரதர் நீங்களும் வாங்க. காப்பி குடிக்க போறீங்களா? நாங்கள் 6 மணிக்கு தான் காப்பி குடிப்போம் சிஸ்டர். வீட்டுக்கு போறதுக்கே 6 மணி ஆயிரும். Super super Suresh brother. Okay Bharathi sister, கண்டிப்பாக வரேன். ராஜ் வாங்க. வணக்கம் ராஜ், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அக்கா மருமகளுக்கு ஸ்கூல் போக எல்லாம் வாங்கிட்டீங்களா? இல்லை சுரேஷ், நாளைக்கு தான் போகணும். நாளைக்கு தான் ஸ்கூலில் யூனிஃபார்மு புக் ஃபீஸ் கட்டிட்டு புக்கு நாளைக்கு வாங்கிட்டு வரணும். நாளைக்கு வாங்கி தைக்க கொடுத்து அதுக்கு பிறகு எப்போ தராங்களோ தெரில. அதுக்கு பிறகு தான் எல்லாம் நாளைக்கு புக்கு வாங்கிட்டு வந்து புக்குக்கெலாம் அட்டை போடுற வேலைலாம் இருக்குது. ஸ்கூல் ஃபீஸ் கட்டியாச்சு, அது கட்டி 10 நாள் ஆச்சு. ஆனால் புக் ஃபீஸ் இன்னும் கட்டல. நாளைக்கு கட்டிட்டு யூனிஃபார்முக்கும் ஃபீஸ் கட்டிட்டு எல்லாம் நாளைக்கு போய் வாங்கிட்டு வருவாங்க.
பேடிஎம்மில் 12 ரூபாய் பெறப்பட்டது.
எப்போ போட்டது எப்போ வருது? எனக்கு என்னோட விமலா அக்கா காப்பி போட்டு கொடுப்பாங்க. வாங்க சுரேஷ், நான் காப்பி போட்டு தரேன். சுரேஷ் பிரதர், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்டில் விஐபியாக இருக்கேன். சிஸ்டர் நீங்கள் தான் வீட்டில் விஐபியா? நான் மட்டும் என்ன சுரேஷ்? ஐயோ பாரதி சிஸ்டர், நான் நர்ஸ் வேலை பார்க்குறேன். நர்ஸ் வேலை பார்க்குறாங்க பாரதி சிஸ்டர் அவங்க. அப்படியெல்லாம் இல்லை பாரதி சிஸ்டர், அப்படிலாம் இல்லையா சிஸ்டர்?
நர்ஸா, ஜென்ரல் நர்ஸா பிரதர்? ஜென்ஸ் நர்ஸ் தான் சிஸ்டர். ஜென்ஸ் தானே சுரேஷ்? நான் இது வரைக்கும் ஜென்ஸ் தான். ஆமா பாரதி சிஸ்டர். ஏன் சிஸ்டர், ஜென்ஸ் நர்ஸா இருக்க மாட்டாங்களா? ஜென்ஸ் நர்ஸா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. பாரதி சிஸ்டர், விமலாக்காவுக்கு 3 வாரமா ஒரு மருந்து மாத்த. நான் இன்னைக்கு சாயந்தரம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுக்கார்ட்ட. தூங்கி எழுந்துச்சு வந்ததும் மெடிக்கல்ல போயிட்டு மருந்து வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு இருக்கேன். வாங்கிட்டு வரேன்னு இருக்காவ. பாலமுருகன், எந்த ஊர் அக்கா? நான் செங்கல்பட்டு பாலமுருகன். வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா பாலமுருகன்? நீங்க எந்த ஊரு? ஆமா விமலாக்கா, ஜென்ஸு தான். நீங்க ஜென்ஸு தானே எனக்கு தெரியும். இல்ல, அவங்க ஜென்ஸு நர்ஸான்னு கேக்குறாங்களா, ஜென்ஸ் நர்ஸா இருக்க மாட்டாங்களான்னு கேக்குறேன். என்ன மருந்து சுரேஷ் பிரதர்?